படம் நல்லா இருக்குண்ணா.
ஆ.
ஜாதி ஒற்றுமை இல்லாம நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்குது.
படம் எதை பத்தி பேஸ் பண்ண கதை தலை இது?
இல்ல, ஜாதி மதம் பேதம் எதுவுமே கிடையாது மனித வாழ்க்கையில. இதுல வந்து முஸ்லாமியர்களுக்கும் இந்துவுக்கும் அந்த ஒரு நட்பு அதை தெளிவா சொல்லியிருக்கிறாங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
உங்களால பிறகு செந்தில் இந்த படத்துல நடிச்சிருக்காரு, எப்படி நடிச்சிருக்காரு?
அவரோட ஆக்டிங் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு.
படம் ஃபேமிலியோட வந்தா பார்க்கலாமா?
பார்க்கலாம், கண்டிப்பா.
படத்துல என்ன கதைங்க?
ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி பேசி.
ஓஹோ, மத ஒற்றுமைங்க.
மத ஒற்றுமைக்காக.
சரிங்க.
நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு படம்.
நல்ல மூவி.
ஆ.
இந்த காலத்துல பசங்களுக்கு இந்த ஜெனரேஷனுக்கு என்ன மு- தேவையோ அதை கரெக்டா சொல்லியிருக்காங்க. நல்ல மூவி.
நல்லா இருந்துச்சு.
ஆ.
கடைசியில தான் கொஞ்சம் ரொம்ப அட்வைஸ் பண்ணி கொண்டாங்க.
கொண்டாங்க.
ஆமா.
ஃபேமிலியோட வந்தா பார்க்கலாமா?
ஆ, ஃபேமிலியோட வந்தா பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
பசங்களுக்கு எல்லாம் பிடிக்குமா இது எல்லாருக்கும்?
பசங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கும் படம்.
ஆ.
ரொம்ப.
சரி, மத ஒற்றுமையை பத்தி பேசியிருக்காங்க, உண்மையா அப்படி பேசியிருக்காங்களா?
அது பேசிட்டாங்க. இப்ப ரொம்ப பழசு மாதிரி இருக்கு இந்த படம்.
ஆ. ஆவரேஜ் தான் படம்.
ஆமா, ஆவரேஜ் தான்.
படம் ஃபுல்லா ரஜினி வராரா?
ஃபுல்லாலாம் வரல, அப்ப ஒரு பாதி பாதி வந்துட்டு இருக்காரு.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் வராரு, அவ்வளவுதான்.
சரி தம்பி.
ஆ, படம் சூப்பராக இருக்குண்ணா.
ஆ.
படம் ரஜினிகாந்த் நடிப்பு செம்மையாக இருக்குது. ஆ, ஜாதி கலாத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. மூணு ஜாதியை பற்றி சொல்லிருக்காங்க. செம்மையாக இருக்குது படம். படம் சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருக்கு படம்.
ஏன் சூப்பராக இருக்குண்ணா.
உண்மையில மத ஒற்றுமையை பத்தி பேசியிருக்காங்களா?
ஆ, மத ஒற்றுமை பற்றி பேசுகிறாங்க. செம்மையாக இருக்குது படம்.
நல்லா இருக்கு படம்.
ஆ, படம் பார்க்கலாண்ணா, நல்லா இருக்குது. நீ வந்து வராண்ணா, நல்லா இருக்குண்ணா. படம் ஃபுல்லாக வராப்புல. ஆனா கேட்டா படம் ஃபுல்லானா எப்படின்னா ஒரு ஹாஃப் அன் அவர் வராப்புல.
படம் ஃபுல்லா வராரா? ஹாஃப் அன் அவர்.
ஆமா, அங்க இங்கேயும் வராப்புல. ஆனா படம் சூப்பரா இருக்குண்ணா.
சூப்பரா இருக்கு படம்.
ஆ, ரஜினியோட நடிப்பு பழைய பாஷா பார்த்த மாதிரி இருக்குதுண்ணா.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. மதத்தை பத்தி இல்லாம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கறதான் படத்தோட படத்தோட கான்செப்ட். நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி ஆ, படத்துல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு. படம் எதை எதை பேஸ் பண்ண கதைங்க இது?
ஆஹ் என்ன ஜாதி மதத்தை ஃபேஸ் பண்ணி தான்.
ஓ, ஜாதி மத ஒற்றுமையை பத்தி பேசியிருக்காங்களா?
ஆமா.
ஃபேமிலியோட வந்தா பார்க்கலாமா?
பார்க்கலாம், கண்டிப்பா.
படம் என்ன இருந்துச்சு?
எது சுமாரா இருக்குண்ணே.
சுமாரா தான் இருக்குங்களா?
படம்.
ஏன், என்ன காரணம்ண்ணா?
படம் வந்து மத சம்பந்தத்தை பத்தி எடுத்திருக்காங்க.
ஆ, இது மத ஒற்றுமையை வளர்க்குற மாதிரி இருக்கா, ஒருவேளை எதிர்க்கிற மாதிரி இருக்கானே?
இது ஒற்றுமை வளர்க்குற மாதிரி தான் இருக்கு.
ஆ.
ஆனா இது கொஞ்சம் சில பேர் ஏத்துக்க மாட்டாங்க.
ஏத்துக்க மாட்டாங்க.
இது சும்மா ஒரு ஏதோ ரஜினியை போறது வழி வேற ஆளு போட்டிருந்தா கூட படம் நல்லா இருந்திருக்கும்.
ஓஹோ.
சுமாரா இருக்கு, எதை பார்க்கலாம்.
ஆ, ஃபீல் குட் மூவி நல்லா இருக்குண்ணே.
நல்ல ஒரு ஃபீல் குட் மூவிண்ணா. ஆமா, கன்ஃபார்மா.
ஆ.
ஃபர்ஸ்ட் வந்து லாஸ்ட்ல சரியான ஒரு ட்விஸ்ட், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஆ.
ஆஹ் ரஜினியை ஃபர்ஸ்ட் காமிக்கிறப்ப ஏதோ ஒரு வில்ல மாதிரி காமிச்சிட்டு கடைசியில ரெண்டு பேருக்கான அந்த இதை கரெக்டா காமிச்சிச்சு.
ம்.
பரவாயில்ல, செம்ம படம்ண்ணா.
நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்தா பார்க்கலாமா?
ஏன்னா எல்லாருமே வந்து பாக்கலாம்.
சொல்லுங்க, நீங்க எப்படி இருந்துச்சு படம்? எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
ஆ, படத்துல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு ரஜினி தான் பிடிச்சிருந்தது.
ஓ, ரஜினிக்காக தான் படத்துக்கு வந்தீங்களா?
ஆமா.
எவ்வளவு நாளைக்கு படத்துல ரஜினி வராப்ல?
ரஜினி நான் கொஞ்சம் கொஞ்சம் சீனுக்கு தான் வராரு.
ஆ, ஆனா படம் ஃபுல்லாமே வராரா?
படம் ஃபுல்லா வராரு. ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் வராரு.
ஓ.
ஆ.
படம் சாட்டிஸ்ஃபைடு உங்களுக்கு?
ஆ, நல்லா இருக்கு.
பத்துக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க படத்துக்கு?
பத்துக்கு ஒரு ஒன்பது மார்க்.
ஒன்பது மார்க் கொடுக்கலாம். சரி.